2533 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே நாள் அந்நாள் ஆதிசங்கரர் அவதாரம் செய்தார். அவரை நினைவு கூர்ந்து கவிஞர் கனியூரான் இயற்றி இசையமைத்து பாடிய பாடலை கேட்போம். ஜெகத்குரு ஆதிசங்கரர் காட்டிய வழி நடப்போம்.
25 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் பூரணா நதிக்கரை காலடி கஷேத்திரத்தில் சிவகுரு ஆர்யாம்பிகை மணிவயிற்றில் ஆதிசங்கரர் அவதாரம் செய்தார். அகில உலகமும் போற்றும் ஆன்மீக எழுச்சி எழச் செய்தார். இந்து மக்கள் வாழ்வின் நல் மரபுகள் அழியாமல் காத்தார். ஆழ்ந்த அழியாத வழிமுறைகளை ஆழவே பதிய வைத்தார், அழியாது காத்தார். அதனாலே உலகம் போற்றும் அன்றும் இன்றும் என்றென்றுமே. அன்றும் இன்றும் என்றென்றுமே. ஸ்லோகம் பாடியே பொன்மழை பொழிய வைத்தார். ஸ்லோகம் பாடியே பொன்மழை பொழிய வைத்தார். ஆத்மனை சிவமயம் அறிய வைத்தார். ஆத்மனை சிவமயம் அறிய வைத்தார். பிரிவுகள் அனைத்தையும் புரியச் செய்தார். பிரிவுகள் அனைத்தையும் புரியச் செய்தார். பிரபஞ்சமும் போற்றும் ஜெகத்குருவானார். பிரபஞ்சமும் போற்றும் ஜெகத்குருவானார். ஸ்லோகம் பாடிய பொன்மழை பொழிய வைத்தார். நீயும் நானும் வேறல்ல தத்துவம் கண்டார். நீயும் நானும் வேறல்ல தத்துவம் கண்டார். எல்லாம் ஒன்றே இரண்டல்ல என்றே நிரூபித்தார். எல்லாம் ஒன்றே இரண்டல்ல என்றே நிரூபித்தார். எல்லாம் இறைவன் உயிராம் நன்றே பதிய வைத்தார். எல்லாம் இறைவன் உயிராம் நன்றே பதிய வைத்தார். அன்பும் கருணையும் சேவையுமே அரிய மானுடர்க்கென்றார். அன்பும் கருணையும் சேவையுமே அரிய மானுடர்க்கென்றார். எல்லாம் ஸ்லோகம் பாடியே பொன்மழை பொழிய வைத்தார். வழி வழி தொடர நான்கு பீடம் பாரதம். வழி வழி தொடர நான்கு பீடம் பாரதம். காஞ்சி மாமுனிவர் பெரியவராய் வாழ்ந்து காட்டினார். காஞ்சி மாமுனி பெரியவராய் வாழ்ந்து காட்டினார். தத்துவ சாரம் உலகமறிந்து போற்றியே புகழ்கிறது. தத்துவ சாரம் உலகமறிந்து போற்றியே புகழ்கிறது. ஆதிசங்கரர் பொற்கழல் சிரமது பணிவோமே. ஆதிசங்கரர் பொற்கழல் சிரமது பணிவோமே. ஸ்லோகம் பாடிய பொன்மழை பொழிய வைத்தார். அன்றவர் காட்டிய வழியில் நடந்திடுவோம். அன்றவர் காட்டிய வழியில் நடந்திடுவோம். பொன்னிகர் பாரத ஆன்ம நெறியை போவேணி காப்போமே. பொன்னிகர் பாரத ஆன்ம நெறியை பேணி காப்போமே. அகில உலக உயிர்கள் யாவும் நலம் பெற பிரார்த்திப்போம். அகில உலக உயிர்கள் யாவும் நலம் பெற பிரார்த்திப்போம். ஆதிசங்கர அவதார நாளினில் அர்ப்பணிப்பாவோமே. ஆதிசங்கர அவதார நாளினில் அர்ப்பணிப்பாவோமே. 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 ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய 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 சங்கர.